நிறைய ஆஃபர் பேக்கேஜஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
பிஸ்கட் பர்ச்சேஸ் பண்ணி எல் அது எல்லாருக்கும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
எக்கானமிக்லேருந்து ப்ரீமியம் வரைக்கும் எங்ககிட்ட பைக் இருக்குது.
சர்வதேச ரீதியான ஏற்றுமதி செய்கிறோம். இரும்பு கம்பி ஆணி வைப்பாங்களா, நாங்கள் இது மரமே வச்சிருக்கிறோம்.
உரங்களும் இயற்கை மருந்துகளும் இதில் வச்சிருக்கு. தைல கரைசல் இருக்குது, பழக்கரைசல் இருக்குது.
கொஞ்சம் ஸ்பைசி மாதிரி தான் டேஸ்ட் வரும்.
எப்படி இருக்குது
சார்? இந்த மஹிந்திரா டிராக்டரில் வந்து நாலு மாடல் இருக்குது.
இது வந்து கிராஃபின் பேட்டரி. இதுக்கு வந்து நாங்கள் டூ இயர்ஸ் வாரண்டி தரோம்.
யாழ்ப்பாணத்தில் வர்த்தக கண்காட்சியானது இன்று ஆரம்பமாக போகின்றது. காட்சிப்படுத்தி இருக்கணும். அப்படியெல்லாம் நிற்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. வணக்கம் உறவுகளே, மிக பிரம்மாண்டமான முறையிலே யாழ்ப்பாணத்தில் வர்த்தக கண்காட்சியானது இன்று ஆரம்பமாக போகின்றது. அந்த வகையிலே ஏனைய வருடங்களோடு ஒப்பிடும்போது இந்த வருடம் மிகவும் பிரம்மாண்டமான முறையிலே பல திட்டமிட்ட வரி பல வர்த்தக ரீதியான புதிய புதிய விடயங்களை அறிமுகப்படுத்துகின்றார்கள். ஏனைய வருடங்களோடு ஒப்பிடும்போது பல புதிய கம்பெனி இந்த வர்த்தக கண்காட்சிக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. போய் உள்ளுக்கு என்ன மாதிரியான புதிய புதிய விடயங்கள் இருக்கின்றன என்பது சம்பந்தமான சகல விடயங்களையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். முடிந்தால் வரீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு பதாதையோடு அந்த காட்சி அளிக்கின்றது அந்த இடம். கண்காட்சியை பார்ப்பதற்காக அந்த மக்கள் எல்லோரும் வந்து நிற்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கின்றோம். எல்லோரும் நிறைய இருந்து அந்த டிக்கெட்டின் விலை இருநூறுவா, இருநூறுவாக்கு அந்த டிக்கெட் எடுத்து உள்ளுக்கு போகலாம். எல்லா கம்பெனிஸுண்டையும் அந்த ஆட் வந்து ரெண்டு பக்கமும் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு இடத்துல வந்து அந்த டிக்கெட் வந்து எடுத்து கொள்ளலாம். ஒரு டிக்கெட் இருநூறுவா. என்னென்ன பிளாக்கில் வந்து என்னென்ன இருக்குன்ற அந்த தகவல்கள் வந்து இதில் போட்டிருக்கிறாங்க. எல்லோரும் வந்து போயினம் உள்ளுக்குள்ளே விட்டுருக்கிறாங்க அந்த கண்காட்சியை பார்ப்பதற்காக. முதல் முதல்ல என்ன இருக்குது இருக்கின்ற வந்து பார்க்குறதுக்கு நாங்கள் போக போகிறோம். எல்லோரும் அப்படியே உள்ளுக்குள்ளே போயிட்டோம். என்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய விதம் விதமான அந்த பொருட்களை வந்து வச்சுருப்பாங்க. சரி, உள்ளுக்குள்ளே போயிட்டு நாங்கள் முதலாவதாக என்ன இருக்குது, ரெண்டாவதாக என்ன இருக்குது என்ற சம்பந்தமான சகல விடயங்களையும் பார்க்கலாம். டாடா மோட்டார்ஸ் வந்து வெரைட்டி வெரைட்டியாக வந்து அவங்க அந்த வெஹிக்கிள்ஸை வந்து விட்டுருக்குறாங்க.
முன்னுக்கு வந்தோடனே அந்த பேட்டரி சம்மந்தமான ஷாப்ஸ் அப்படியில் போட்டிருக்கிறாங்க. சகல பேட்டரிகளும் இங்கே இருக்குது. இங்கே பேட்டரி சம்மந்தமாக வந்து நீங்கள் பார்த்து வாங்கணுமெண்டா அது சம்மந்தமான பல விடயங்கள் இங்கே இருக்குது. நாங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். இதில் வந்து எலக்ட்ரிக் மோட்டர் பைக் நிற்கிறத வந்து நாங்கள் பார்க்குறோம். இதில் வந்து நாங்கள் அந்த எலக்ட்ரிக் ஒரு மூன்று வகையான எலக்ட்ரிக் பைக் நிற்கிது. அந்த மூன்று வகையான எலக்ட்ரிக் பைக்லேயும் வந்து என்னென்ன மாதிரியா இருக்குன்ற வந்து நாங்கள் கேட்டறிய போகிறோம். இதில் வந்து மிக வித்தியாசமான முறையில் அந்த வாகனங்கள் எல்லாம் நிறைய அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. என்னென்ன மாதிரி பைக் உங்கள்கிட்ட நிற்கிது?
எங்ககிட்ட ஒவ்வொரு டி கைண்ட் ஆஃப் பைக் இருக்குது. விலை குறைஞ்சதுலேருந்து ப்ரீமி எக்கனாமிக்லேருந்து ப்ரீமியம் வரைக்கும் எங்ககிட்ட பைக் இருக்குது.
என்னென்ன விலையில் இருக்குது?
எங்ககிட்ட ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாலேருந்து எண்பதாயிரூவாலேருந்து எடுக்கலாம்.
ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் இந்த பைக்.
ஓ,
எவ்வளோ நேரம் சார்ஜ் போடணும்?
இது எங்களுக்கு three to four hours three to four hours charge பண்ணால் போதும்.
ஓகே,
இது வந்து கிராஃபின் பேட்டரி. இதுக்கு வந்து நாங்கள் டூ இயர்ஸ் வாரண்டி தரோம். ஓ, இப்போ இந்த பைக் எடுத்துக்கொண்டீங்கன்னா இது வந்து ப்ரைஸ் போட்டிருக்கு அஞ்சு லட்சத்தி அஞ்சு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரரூவா முடியுது. இது வந்து அறுபத்தொம்போதாயிரம் முடியுது.
அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஓகே.
இது லித்தியம் பேட்டரி. இதுவும் வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஒர்க் பண்ணும், அதுவும் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ். ஆனால் இப்போ இது வந்து maximum seventy to eighty kilo பாரம் தாங்கும்.
எவ்வளோ நேரம் நிற்கும் சார்ஜ்?
சார்ஜ் வந்து நீங்கள் ஓட்டுறதை பொறுத்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஓட்டலாம்னு தான் நான் வாரண்டி எடுக்கிறோம்.
ஆ, ஹண்ட்ரட் கிலோமீட்டர்.
ஓ ஓ அதுக்கப்புறம் முன்னுக்கு இருக்க பைக் வந்து இதுதான் எங்களோட எக்ஸ்பென்சிவ் ப்ரீமியம் வந்து இது வந்து ஓ இப்போ அந்த ஹொண்டாவில் வர பிசிஎக்ஸ் மாதிரி ஒரு மாடல் தான் இந்த இது.
இது நல்லா இருக்கு என்ன பார்க்குறதுக்கு. ஆ, ஒன்பது
இது வந்து
ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா கிட்ட வருது.
ஐம்பத்தி நாலாயிரம். இந்த எல்லா பைக்லேயும் நைன்ட்டி பர்சன்ட் பைக்கில் ரிவர்ஸ் கியர்லேருந்து எல்லாம் இருக்குது. இது வந்து ஆட்டோ சென்சர்லேருந்து எல்லாம் இருக்குது.
டிஸ்கவுண்ட் ஏதாவது போகுதா?
ஓ, இப்போ இங்கனைக்கு வந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் போகுது. இதுக்கு மட்டும் நாங்கள் இங்கனைக்கு எங்களுக்கு seven percent dis ten percent discount போகுது.
ஆ, ஓகே சார்.
ஓ, டென் Ten percent ten percent ten percent discount போகுது
Eight eight percent ten percent ten percent discount போகுது. இப்போ இது எந்த கம்பெனி, எங்கே இது?
இந்த மூணு நாள் மட்டும். இது வந்து கண்டியில் சூர்யா சன்மேட்ச்.
ஸ்ரீலங்கா தான் ஃபுல்லாக.
ஓ, கண்டியில் சூர்யா நெற்பட்டியில ஒரு அம்ப்ரெல்லா கம்பெனியோட தான்.
ஆ ஓகே.
ஓ,
என்ன பேர் இது?
ஷைடோ ஷைடோ.
ஷைடோ. இந்த மூன்று வகையான அந்த வெரைட்டியும் இருக்கு. என்ன இந்த ஒயிட் கலர் இது என்ன இது?
ஓ, இது இதுதான் நாங்கள் பார்த்தீங்க ரெண்டு. ஓ, முன்னுக்கு பார்த்தது அதே கலர்.
முன்னுக்கு பார்த்தா அது என்ன என்ன ப்ரைஸ் அது?
இது ஏழு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் இருக்குது.
இதை பற்றி என்ன மாதிரி விஷயங்கள் இந்த ஃபெசிலிட்டிஸ்?
இதுவும் அப்படி தான். இதுவும் டபுள் பேட்டரி. இதெல்லாம் டபுள் பேட்டரி. இதில் ஃபியூஸ் போர்டுக்கு வேறையா ஃபியூசஸ் வருது.
ஓகே,
இது வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேமிலிக்கே போகலாம். மூணு பேர் பைக்கில் போகலாம். ஒரு ஃபேமிலிக்கே போகலாம். நல்ல லெக் ஸ்பேஸ் இருக்குது.
அதை முதல்ல மூன்று வெரைட்டியில் வச்சுக்கிறீங்களே.
மூணு கலர்ஸ் இருக்கு, கலர் காம்பினேஷன்ஸ் வச்சுருக்கோம். மொத்தம் நாலு பைக் இருக்குது எங்ககிட்ட. அது மாஸ், இது ரென், இது ஃப்ளேம், அது வந்து விங்கர்.
ஓகே, இது வந்து தான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருக்கிறதுலே விலை குறைஞ்ச பைக் இதுதான்.
விலை குறைஞ்ச எக்கானமி பைக் இதுதான்.
சும்மா ஸ்டார்ட் பண்ணி பாருங்க பாப்போம் என்ன மாதிரி இருக்கு. வாரண்டி எவ்வளோ கொடுக்குறீங்க?
டூ இயர்ஸ் வாரண்டி
எல்லாத்துக்குமே two years warranty.
Full பைக்குக்கு two years warranty.
Two years warranty. Battery நார்மலாக எவ்வளோ மத்தியம் வேலை செய்யணும்னு சொல்லுங்க. எல்லாத்துக்கும்
பேட்டரி வந்து பேட்டரிக்கும் டூ இயர்ஸ் வாரண்டி தான்.
எவ்வளோ நேரம் சார்ஜ் நிற்கும்?
சார்ஜ் வந்து நீங்கள் ஓட்டுறதை பொறுத்து தான். ஒரு முறை ஃபுல் சார்ஜ் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஓட்டலாம்.
அப்படியே எங்களை டிராக்டர்ஸ் நிற்கிது. டிராக்டர்ஸில் வந்து என்னென்ன ப்ரைஸ் சம்மந்தமாக இருக்குன்றதை வந்து நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், உங்களோட கம்பெனி என்ன பேர் என்னமா?
வணக்கம், எங்களோட டிமோ ஆக்ட்ரோ டிவிஷன். நான் எஸ்ஏஎஸ் நீர்வேலி. இது வந்து லோவல் ஹார்வெஸ்டர் சைனாண்ட. இதுண்ட விலை வந்து எண்பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம்.
ஆ, இது என்னென்ன சம்மந்தமான விஷயங்கள் செய்யும்?
சரி, இது வந்து நெல் வெட்டுற மிஷின். நீங்கள் இந்த நெல் வெட்டுற மிஷினில் இப்போ கரகர பிராண்டில் மிஷின் வந்திருந்தாலும் இந்த லோவல் பிராண்ட் வந்து சைனாண்ட தொண்ணூறு நாட்டில் இருக்குது. மற்ற மிஷினோட ஒப்படைக்கல இது இந்த வெட்டுற திறன் வந்து வேகம் கூட. இதுக்கு ஒரு ஒரு ரொட்ட டயர் கொண்டு புரிய கொண்டு கொடுக்குறோம் இதுக்கு. மற்றது இது வந்து எங்களோட மஹேந்திரா டிராக்டர். மஹேந்திரா டிராக்டர் இந்த மஹேந்திரா டிராக்டரில் வந்து நாலு மாடல் இருக்குது. இது வந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு. இந்த டிராக்டர் வந்து அறுபத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இந்த பக்கெட் எட்டு லட்சத்தி இருபத்தையாயிரம். மற்றது இந்த ரோட்டர் பின்னுக்கு இருக்கிற ரோட்டர் வந்து ஆறு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம். எல்லாமே டிஸ்கவுண்டோட நாங்கள் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கொடுக்குறோம். ஃபுல்லாக செட்டாக ஃபுல் செட்டாக இப்போ எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கொடுக்குறோம்.
ஃபுல் செட்டாக எழுபத்தஞ்சு லட்சம்.
இதில் வந்து ஃபோர் வீல், இது டூ வீலும் இருக்குது.
இது வந்து இப்போ என்ன மாதிரி லீஸு லீசிங் எல்லாம்?
ஓ, இது வந்து நீங்கள் லீஸ் பேங்கோ இல்லை ஃபினான்ஸ் கம்பெனியில் எங்கேயும் லீஸ் போடலாம். Thirty percent down payment pay பண்ண வேண்டி வரும்.
ஓகே, அங்கால நிற்கிறது?
அது அங்கால் நிற்கிறது சுவராஜ் புது மாடல் உண்டு. அது வந்து இந்தியாவில் நம்பர் டூ பிராண்டில் இருக்குது. அது நார்மலாக தனி டிராக்டர்ன்னு சொன்னால் ஆறு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம்.
ஓ,
அதே மாதிரி இந்த ரொட்டரும் எட்டு இருபத்தஞ்சி, அதே மாதிரி ரொட்டர் ஆறு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம். நார்மலாக நாங்கள் இன்றைக்கு இதை எப்படி நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் மொத்தமாக இதில் ஒரு உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு எட்டு லட்சம் லாபம் வரும். இப்போ இங்கே வச்சு நீங்கள் எடுக்கிறேன்னா ஒரு எட்டு லட்சம் டிஸ்கவுண்ட் கிட்ட எட்டு லட்சம் ரூபா கிட்ட லாபம் வரும்.
இங்கே என்ன எட்டு லட்சம் ரூபா லாபம்.
அப்படி செட்டாக எடுக்கிறதால. இதில் வந்து டூ வீலும் இருக்குது. டூ வீல் வந்து நாற்பத்தொம்பது லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம். ரொட்டர் ஃப்ரீ.
ஆ,
அதுக்கு பதினஞ்சு லட்சம் டவுன் பேமெண்ட் கட்டினா காணும்.
ஓகே. உங்களோட கம்பெனி டேமோ?
கம்பெனி டிமோ. இங்கே நீர்வேலியில் வந்து எஸ்ஏஎஸ் மோட்டார்ஸ் நீர்வேலியில் வந்தால் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
சரி. அதே மாதிரி அந்த லக்ஸரி பஸ்ஸும் வந்து இதில் நிற்கிறத வந்து பார்க்கலாம். பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. லக்ஸரி பஸ்ஸும் வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்தி இருக்கணும். அப்படியே நாங்கள் இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். டொயோட்டா கம்பெனின்ற அந்த கார், அதே மாதிரி வேன் அப்படியெல்லாம் நிற்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. அதே மாதிரி இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னா trending ஏற்ற மாதிரி இறுதியாக அறிமுகப்படுத்தின அந்த கார் நிற்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. அதே மாதிரி லக்ஸரி பஸ் இங்காலயம் வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இது ஒரு வேறு கம்பெனி.
அதே மாதிரி மலிபன் கம்பெனி மலிபன் கம்பெனி வந்து ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று வச்சுக்கிறாங்க. எல்லாருக்கும் ஃப்ரீயா அது?
ஃப்ரீஷாங்க மலிவண்ட
மலிவன் என்ன ஃப்ரீ கொடுக்குறீங்களா?
ஆ, ஃப்ரீ கொடுக்குறோம். வாங்க, எடுத்துட்டு போவீங்க ஃப்ரீயா. உள்ள போய் விசிட் பண்ணிட்டு போங்க.
ஓகே. அப்படியே மலிவன் கம்பெனி வந்து ஃப்ரீயாக ஒரு வந்தோடனே ஒரு பிஸ்கெட், அதே மாதிரி அவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே இதில் இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. அதே மாதிரி அவங்க அந்த மில்க் புதுசு புதுசாக இதில் அவங்களோட சிப்ஸ் ஐட்டம்ஸ் செய்கிறதுக்கு வந்து வச்சுக்கிறாங்க. இதில் வந்து இன்றைக்கு அந்த பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறாங்க. எல்லா பிஸ்கெட்ஸுக்கும் வந்து பதினஞ்சு வீத ஆஃபர்ஸ் இதில் இருக்குது எல்லா பிஸ்கெட்டுக்கும் அதை அதில் போட்டிருக்காங்க. இங்கால இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட். மலிபன் இருக்கிற சகல பிஸ்கெட்டுக்கும் வந்து பதினஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இங்கால வணங்கி கொள்கிறாங்க. சமபோஷா என்ன விலை?
நூற்றி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறது, நூற்றி அறுபது ரூபா. எஸ்எல்எஸ் பிராண்டோட இருக்குது. அஞ்சு தானியம் போட்டு செய்யப்பட்டது.
ஆ ஓகே ஓகே. இதில் வந்து சாம்பிள்ஸ் கொடுக்குறீங்களா? இதில் வந்து இவங்க சாம்பிள்ஸ் வச்சுருக்காங்க. சமபோஷாண்ட என்ன விலை இது கப்? என்ன எடுத்தா கப் தருவீங்க? ஆ ஓகே. ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு பர்ச்சேஸ் பண்ணால் குலுக்கல் முறையில் இந்த கப் அதை கொடுத்து கொள்வாங்க. அதே மாதிரி இதுக்கு ஃப்ரீயா அது? ஆ சாம்பிள்ஸ் என்ன? இது வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. சத்துணவு சமோசா ஃப்ரீ. என்ன டிஸ்கவுண்ட் போவீங்க?
நாங்கள் வந்து மெலிபன் கம்பெனியில் இது எல்லாரும் பிஸ்கட் பிஸ்கட்டில் ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி எல்லாரும் நீங்கள் எல்லாம் என்ன பிஸ்கட் பர்ச்சேஸ் பண்ணி எல் அது எல்லாருக்கும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போகிற உங்கள்கிட்ட டேஸ்ட் பண்ணேலும் எங்களோட டெ டெம்போ கவுண்டர் இங்கே இருக்கிய, அங்கே சமபோஷ கவுண்டர் இருக்கிய, இங்கே உங்களோட பில் பண்ணேலும். நீங்கள்
நிறைய ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லேயும் நிறைய பிஸ்கட் இருக்குது.
சொல்லுங்கள், என்ன இது புதுசாக அறிமுகப்படுத்திக்கண்டா, என்ன பிஸ்கெட் அது?
இது வந்து டெம்போ பிஸ்கட். அதில் த்ரீ வெரைட்டிஸ் நான் ஈக்கிய. இது ஒன் ஒன் வெரைட்டிஸ் லுமினோ பிஸ்கட், லுணுமிரிஸ், அது வந்து கொத்து. மற்றது வந்து சீஸ். சீஸ் இது இங்கே இல்லை, அது முடிஞ்சு. அது வந்து கொஞ்சம் ஸ்பைசி மாதிரி தான் டேஸ்ட் வரும். இது வந்து எங்களோட ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்ஸ் டெம்போ பிஸ்கட்டில் இது வேறு வெரைட்டிஸ் வரும். உங்களோட ட்ரை பண்ணேலும் அது செஃப் வந்து அது எல்லாரும் பிஸ்கட் அங்கே ப்ரிப்பேர் பண்ண.
இங்கேயும் வந்து காசு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக இருக்குது, பார்க்கலாம். வணக்கம். இந்த கார்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா? தெரியுமா? ஆ, சிங்கள. அப்படியே இங்கால ரீச்சா ரீச்சால வந்து இருக்கிற அந்த ப்ராடக்ட் எல்லாம் இதில் போட்டிருக்கிறாங்க. ரீச்சா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்களோட இடத்துல என்னென்ன இருக்குமோ அவ்வளோத்தையும் வந்து ப்ராடக்டாக இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அங்கே அந்த முட்டைகள் பேக், அதே மாதிரி காடை முட்டை அதெல்லாம் வந்து வச்சுருந்துருக்குறாங்க. அப்படியே இங்கால அவங்களோட ப்ராடக்ட்டுகளும் இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். இது விதியா அதில் இருக்குது?
இதெல்லாம் மண்புழு உரம். இந்தியாவில் வந்து பசாலைகள் மருந்து, இயற்கை உரங்கள், இயற்கை பசலைகள் எல்லாமே இதில் இருக்குது.
என்னென்ன இருக்குது சொல்லுங்க.
இதில் வந்து மண்புழு உரம் இருக்குங்க. ஒரு கிலோ பேக்கெட்டும் வந்து ரெண்டு கிலோ பேக்கெட் மண்புழு உரம் இருக்குது. ஒரு கிலோ பேக்கெட் வந்து இருநூறுவாக்கு விற்கிறோம். அதே மாதிரி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டர திரவம். அதே மாதிரி நாங்கள் வந்து இயற்கை உரங்களும் இயற்கை மருந்துகளும் இதில் வச்சிருக்கு. வேப்பிலை கரைசல், தைல இலை கரைசல் இருக்குது, பழக்கரைசல் இருக்குது, மற்றது வந்து மீன் அமிலம் இருக்குது. மற்றது ஜேடபிள்யூ என்ற ஒரு இயற்கை மருந்து இருக்குது.
இது என்னது யூஸ் பண்ணுறது?
இது வந்து பூச்சி விரட்டியாக பாவிக்கலாம். புழுக்கள், பூச்சிகள் எல்லா இதுகளுக்குமே வேலை செய்யக்கூடியது. கெமிக்கல் மாதிரி வேலை செய்யும், ஆனால் இயற்கை மருந்து.
இயற்கை மருந்து. அது என்னது இதில் கதிர் மாதிரி இருக்கு?
அங்கால அது வந்து பூக்கொண்டுகள் இன்டோரில் பிளான்ட்களை வச்சு வளர்க்கறதுக்கான போத்தல்ல செய்திருக்க ஒரு வடிவுக்காண்டி.
ஆ, அந்த அந்த பிளான் வளர்க்குறது. ஓகே. மற்ற இது அங்கே மற்ற காடை முட்டை என்ன இது?
மற்ற டிஷ்யூ ஐட்டங்கள், இதுல அந்த முட்டை, காடை முட்டையோமோ.
மற்ற ரீச்சால என்னென்ன இருக்கு?
மற்றது அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்கள், பழமரக்கன்றுகள் எல்லாமே இருக்குது.
ஆ, அங்கால இருக்கு.
ஓ.
ஓகே. இங்கால வந்து எல்லாம் உங்களோட தயாரிப்பு. ரீச்சால இருக்கிற அந்த கன்றுகள் கொண்டு வந்து விற்கிறாங்க. என்ஆர்சி கன்று விற்கிறாங்க. அதே மாதிரி தென்னை மரம், மாமரம், அதே மாதிரி நீங்கள் மரக்கறி சம்மந்தமான சகல கன்றுகளும் இங்கே வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய இருக்குது.
என்னென்ன கன்று அளிக்கிறேன்னு சொல்கிறீங்களா? அவர்கிட்ட கேட்போம் என்னென்ன கன்று என்ன விலை அளிக்கிறீங்கன்னு
கன்றுகள் பழம்
சொல்லுங்கள். என்னென்ன கன்று இருக்கு,
அன்னாசி, பழமரங்கள் அன்னாசி இருக்குது.
என்னென்ன விலையில்?
அன்னாசி வந்து இருநூற்றம்பது இருநூற்றம்பது முறையசுனா.
ஓகே,
மற்றது தொம்ஜேசி மாமரங்கள் இருக்குது. கொய்யா, செவுளனி கொய்யாலாம் அறநூறு அறநூறு அறநூறு.
கொய்யா என்ன விலை? அறுநூறு. பெரிய கொய்யா அந்த இதை கட்டைனா
ஓ கிலோ கொய்யா தாய்வான் ஒயிட், தாய்வான் பிங்குன்னு சொல்லியிருக்கு.
இதுவும் ரீச்சால வந்த மாமரம்.
இதுவும் ரீச்சால் இருக்கோ. ரீச்சால் எங்களோட சேதனை இதில் ஆர்கானிக் இதில் நாங்கள் செய்கிற இதில் தொம்ஜேசி இங்கால கருவா இலைகள் இருக்குது.
ஓகே ஓகே.
நூற்றி ஐம்பது ரூபா ஐம்பது கிராம். இது நாங்கள் நார்மலாக வந்து கறி பவுடராக கறிகளுக்கு பாவிக்கலாம். பிரியாணிலேன்னு சொல்லி மாதிரி பாவிப்பினோம்.
இது என்ன இது?
இது அசோலா. அசோலா வந்து தா கோழிகள், ஊர்கோழிகள், தாராக்கள், அந்த முட்டையிடுற பறவைகள், விலங்குகளை போட்ட இது விலங்குகளை போட்டோம்னு சொல்லிச்சுன்னா நல்ல ஒரு புரோட்டீன் இருக்குது.
அசோலா. அதில்
தாவர விலங்கு புரதம் கூடுதலாக இருக்குது.
அதில் அந்த என்னென்ன விதை அளவு ரீச்சா அந்த
மற்றது எங்கால பார்த்தோம்னு சொன்னால் எங்கால அழகு இது கருவா இருக்குது, மஞ்சள், மற்றது மல்பெரி இருக்குது.
ம் ம்
மற்ற நார்மலாக வீட்டில் நாங்கள் வச்சு வளர்க்கக்கூடிய மாதிரி பூக்கொண்டுகள் இருக்குது.
பூக்கண்டு எல்லாமே.
செவிலி இருக்குது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. மற்ற நார்மல் தென்னை இருக்குது அஞ்சூறுரூவா.
ஆ டிஸ்கவுண்ட் விலை ஏதாவது இருக்கா? எல்லாம் இதே விலை.
டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லாம் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எங்களோட ஃபா ஃபார்மில் கொஞ்சம் இதான் எல்லாருக்கும் போச்சு வரணுடைய.
ஓகே ஓகே. இது என்ன விதை? இது நார்மலாக இந்த
மற்ற இதில் சீட்ஸை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதில் கீரை இருக்குது. கீரை, சோளம், வெண்டி, பைத்து, அவரை, கத்தரி, மிளகாய் எல்லாமே இருக்குது.
ம் ஆ எல்லா விதைகளும் இருக்கு எனக்கு.
ஓ இதெல்லாம் ரீச்சா ப்ரொடக்ஷன் தான் ஃபுல்லாகவே.
எல்லாமே வந்து ரீச் ஆன.
எல்லாம் எல்லாம் ரீச்சா ப்ரொடக்ஷன் தான்.
சரி, okay.
Okay, thank you.
அதே மாதிரி இங்கால மரத்தால் செய்கிற ப்ராடக்ட் ஃபுல்லாக வந்து இதில் பார்க்கக்கூடியா இருக்குது. மரத்தால் செய்கிற சகல விடயங்களும் இங்கே வந்து இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம். இதில் வந்து மரத்தாலேயே செய்கிற முழுக்க முழுக்க ஆல்ரெடி நான் இது சம்மந்தமான காலையை இடத்துக்கு போய் எடுத்து போட்டிருக்கிறேன். இதில் வந்து எல்லாமே வந்து பாருங்கள், மரத்தால் அகப்பை எல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு ப்ரைஸ் ஏற்ற மாதிரி மாறுபட்டாலும் ஒவ்வொரு அழகாக அந்த செய்திருக்கிறாங்க எல்லாம். இது வந்து ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமான விலைகள். ஆக குறைஞ்ச விலையிலேருந்து கூடின விலை வரையும் இருக்குது. இந்த ஆட்களுக்கு கிஃப்ட்டுகள் கொடுக்குறதுக்கு இது எழுநூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க. கிஃப்டாகவும் நாங்கள் கொடுத்து கொள்ளலாம். வீட்டையும் வந்து அழகு சாதனமாக வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி எங்களை கீடெக் ஐட்டம்ஸ் இருக்கிற வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. இந்த முன்னுக்கு பாருங்கள், முழுக்க முழுக்க கீடெக் ஐட்டம் இருக்குது. அன்னையிட போய் அண்ணா வணக்கம். போட்டிருக்கிறீங்க மூணு நாள் வளமையாக கூட இடத்தையெல்லாம் வந்து எடுத்துருக்கிறோம். சொல்லுங்கள், என்னென்ன ப்ராடக்ட் போட்டிருக்கீங்க?
அநேகமாக இயற்கையானது நான் நினைக்கிறேன். அஹ், வடமாகாணத்திலே ஒரு முன்னணி எங்களோட கை இது இது வந்து நாங்கள் சர்வதேச ரீதியான ஏற்றுமதி செய்கிறோம். இந்த முறை வந்து நாங்கள் வித்தியாசமான ஆக்- இதுகள் ப்ராடக்ட் எங்கள்கிட்ட இருக்குது. அதோட எங்களோட பாரம்பரியமான ட்ராயிங்கள் இப்போ அப்படி அதுகளையும் சேர்த்துருக்குறோம் நாங்கள். ஆஹ் அது வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே அந்த பொரண்டியோட கொடுக்குறோம் நாங்கள். ஏதாவது ஃபேட் ஆகும் அப்படி என்றால் நாங்கள் அதை ரினியூ பண்ணி புதுசாக கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இப்போ மணிக்கூடுகள் வந்து நாங்கள் ஒரு இப்போ பத்து பன்னெண்டு வகையான மணிக்குடுகள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம்.
பின்னுக்கு இருக்கேன்
இதில் இந்த முறை புதுசாக வந்திருக்கு. அதை விட அந்த மரத்தில் செதுக்கி இருக்கிற படங்கள் அது லைஃப் ஃபுல்லாகவே அது இருக்கும். ரெண்டாவது மர முதிரை மரத்தில் அப்படி நிறைய இருக்குது.
மரத்தில் சிதைக்கணும்.
அதை விட இன்றைக்கு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கீட்டைக்குகள் செய் இது இருக்கிறோம். அடுத்த ஸ்பூனுகளை பார்த்தீங்கன்னா வாங்க காட்டுறேன். இப்போ நீங்கள் ஒரு இடமும் அப்படி இந்த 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 ஸ்பூனை வந்து நீங்கள் காண மாட்டீங்க. ஏனண்டா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இயற்கையானது. இதில் பார்த்தீங்கன்னா சிலதுக்கு பார்த்தா இரும்பு கம்பி ஆணி வைப்பாங்களா, நாங்கள் இது மரமே வச்சுருக்கிறோம், மரம்.
இது மரம் என்ன?
அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா சில நேரம் உங்களோட முகம் தெரியும், அந்தளவு சைனிங். இது ஒரு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
ஓ,
அதை நாங்கள் நார்மல் ப்ரைஸுக்கே இங்கே நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படி இதில் வந்து ஒரு பதினஞ்சு வகையான ஸ்பூனுகள் எங்கள்கிட்ட இருக்குது.
வித்தியாசமாக இருக்கு.
அதை விட நீங்கள் உடனே என்ன தேவையாண்டாலும் அடித்து கொள்ளக்கூடிய மாதிரியான இதுவும் வச்சுருக்கிறோம். பிரிண்டிங் மெஷின் கொண்டு வந்து வச்சுருக்கிறோம்.
ஆ, பிரிண்டிங் மிஷினும் இருக்குது.
ஓ, உள்ளுக்கு இருக்குது பிரிண்டிங் மெஷின்.
ஆ ரைட், எங்களுக்கு தேவையான வசனங்களை போட்டு
ஓ, தே தேவையான ஓ நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இதுக்குள்ள வச்சுருக்கிறோம். எப்படி இருக்கு மிஸ்?
நலன் ஐடி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. உங்கள் வீடு மற்றும் அலுவலகம் மற்றும் வணிக நிறுவனங்கள் நவீன பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அப்படியே நாங்கள் இங்கால என்ன மாதிரி இருக்குன்ற வந்து பார்க்கலாம்.
பாதுகாப்பு மற்றும் கேமரா சேவைகள், ஸ்மார்ட் டிவி மற்றும் வணிக தீர்வுகள், அலுவலக சாதனங்கள், வீட்டு உபயோக ஸ்மார்ட் சாதனங்கள், தடையில்லா மின்சாரம் போன்றவற்றுக்கான மின்னணு சாதனங்களை ஒரே கூரையின் கீழ் நீங்கள் பெற்றுக்கொள்வதானால் எங்களுடைய எண்பத்தி ஒன்று மற்றும் எண்பத்தி இரண்டு ஆகிய இலக்கங்கள் அமைந்துள்ள காட்சி கூடங்களுக்கு நீங்கள் வருகை தந்தால் இந்த நாளில் ஸ்பெஷல் பண்டில் ஆஃபர்ஸும் உங்களுக்காக வழங்கப்பட காத்திருக்கின்றது.
இது வந்து நாங்கள் வீடுகளுக்கு யூஸ் பண்ணுற அந்த நிலத்துக்கு யூஸ் பண்ணுற அந்த நிலக்கல்லுகள் தொடர்பான அந்த ப்ராடக்ட் இருக்குது. ஒவ்வொரு டிசைன் டிசைனில் இருக்கிற வந்து நாங்கள் பார்க்கலாம். அப்படி இங்கால வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா, சிசிடிவி கேமரா சம்மந்தமான ப்ராடக்ட் இங்கே அவங்களோட கம்பெனியில் வந்து காட்சிப்படுத்திக்கிறாங்க.
இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் யாழ் முற்றவெளி மைதானத்தில் இடம்பெறுகின்ற
உங்களுக்கு இது தேவைன்னா நேராக வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். ஏதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்டோடு தான் எல்லாருமே விற்கிறார்கள்.
யாழ் சர்வதேச வர்த்தக கண்காட்சியில்
அது சம்மந்தமான விலைகளுக்கு வந்து நாங்கள் வாங்கலாம்.
நாங்கள் இணைந்திருக்கின்றோம்.
அதே மாதிரி இங்கால
வடக்கின் முன்னணி ஐடி சொல்யூஷன்ஸாக இருக்கின்ற நலன் ஐடி ஸ்தாபனத்தினர்
கோப்பைகள், கப்ஸ் ஐட்டம்ஸ் ஒரு டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு விலைகளில் இருக்குது. ஃப்ளைட் முந்நூற்றறுபது ரூபா, இருநூற்றி நாற்பது ரூபா, முந்நூறுரூவா. இப்போ நாங்கள் கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃப்ளைட் இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கலாம்.
இந்த விசேட விலை குறைப்புகள் மற்றும் இலவச
அந்த சின்னாக்களை பிடிக்கக்கூடிய மாதிரியான கோப்பைகளும் வந்து இதில் காட்சி பார்த்துக்கிறாங்க.
சேவைகள் இன்றைய நாளில் இந்த மூன்று நாட்கள் உங்களுக்காக வழங்கப்பட காத்திருக்கின்றது.
ஸ்பைடர்மேன், அதே மாதிரி ஃபிஷ், அது ஒவ்வொரு ஃபிலிம்ஸ், கார்ட்டூன்ஸில் வர படங்கள் எல்லாத்தையுமே போட்டு அந்த சின்னாக்களுக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி இதில் வந்து இந்த கப்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் வந்து இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது.
எனவே அதை அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வடக்கின் ஐடி இவற்றுக்கான சிறந்த மின்னணு சாதனங்களை
அதே மாதிரி இங்கால அந்த காப்பு அது சம்மந்தமான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள்.
சலுகை விலையில் இன்றைய நாளில் நீங்கள் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இந்த கேர்ள்ஸுக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும் ஒவ்வொரு ப்ரைஸஸில்.
அதற்கான ஸ்பெஷல் ஆஃபர்ஸை இன்றைய நாள் அறிவித்திருக்கின்றார்கள்.
அதே மாதிரி மாலைகள் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கிறத வந்து நான் பார்க்கலாம்.
இந்த மூன்று நாட்களும் நீங்கள் எங்களுடைய காட்சி கூடத்திற்கு வருகை தந்தால் அதை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அதே மாதிரி கீடெக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கிறத வந்து நான் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. இங்காலையும் பார்த்தீங்கன்னா இந்த தோடு ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு வெரைட்டி வெரைட்டியாக இருக்கிறத வந்து பார்க்கலாம்.
ஸ்மார்ட் பேனல் எமது காட்சி கூடங்கள் இலக்கம் எண்பத்தி ஒன்று மற்றும் எண்பத்தி இரண்டில் நவீன தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட சாதனங்களில்
இது வந்து சிசிடிவி கேமரா ஐட்டம்ஸ் இருக்க வந்து பார்க்கலாம்.
வணக்கம்.
பாடசாலைகள், கல்லூரிகள், நிறுவனங்கள் மற்றும் பயிற்சி மையங்களில்
என்னென்ன ப்ராடக்ட், என்ன விஷயங்கள் இருக்கு?
ஓ நாங்கள் வந்து வீகோன் I T park private limited.
தேவையான பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள் இன்றைய நாள் உங்களுக்காக வழங்கப்பட காத்திருக்கின்றது.
இந்த முறை வந்து எங்களோட stall number twenty sixty eight. இந்த ஸ்டாலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், இமோ பிராண்டில் வர எல்லா கேமராஸுமே எங்கள்கிட்ட இருக்குது.
ஸ்பெஷல் ஆஃபர்ஸையும் வழங்க காத்திருக்கின்றார்கள் நைன் ஐடி ஸ்தாபனத்தினர்.
அதுவும் ஸ்பெஷலாக த்ரீ இயர்ஸ் வாரண்டியில் கொடுக்குறோம். இப்போ நார்மலாக கேமரா எல்லாமே வந்து டூ இயர்ஸ் வாரண்டியோட தான் வருது. ஆனால் இந்த இமோ பிராண்டில் இருக்க எல்லா கேமராஸுமே நீங்கள் த்ரீ இயர்ஸ் வாரண்டியோடய பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ நாங்கள் ஒரு லிமிடெட் டைம் தான் முதல் கொடுத்துருந்தோம். இப்போ கண்டினியூவாக த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட இந்த திங்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். அதுலேயும் நிறைய ஆஃபர் பேக்கேஜஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் கேமராஸ் எல்லாம் ஆல்ரெடி சாம்பிளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். இதில் நீங்கள் பார்க்கலாம், இதெல்லாம் எல்லாம் சைரன் லைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி டுவல் லைட்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி செட் பண்ணிக்கொள்ளலாம் கேமராவில். இப்போ இதெல்லாம் வந்து ஆட்டோ ரொட்டேட் பண்ணுற கேமரா, வாய்ஸ் சப்போர்ட் எல்லாம்.
ஓட்டோ என்னென்ன ப்ரைஸ் இது போகுது?
ஒவ்வொரு கேமராவும் ஒவ்வொரு ப்ரைஸஸில் இருக்குது. இப்போ நாங்கள் நீங்கள் நார்மலாக வந்து த்ரீ எம்பி கேமரா எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் சிக்ஸ்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ரேட்லேருந்து இருக்குது. அது வந்து த்ரீ இயர்ஸ் ஆஃபர்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆஃபர்ஸ் ஏதாவது போதா?
ஆஃபர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ இன்டோர் கேமராக்கெல்லாம் ஆஃபர்ஸ் இருக்குது. அதே மாதிரி சிம் மாடல் கேமரா. இப்போ இது வந்து சிம் கேமரா.
ஆ
இப்போ எல்லா டைம் வைஃபை இருக்காது. வைஃபை இல்லாதவங்க டிரெக்டாக இந்த மாதிரி சிம் கேமராவை பூட்டிக்கொள்ளலாம். சிம் கேமரா, மெமரி கார்டு, அதுக்கு தேவையான எல்லா திங்ஸையுமே நாங்கள் வந்து பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா விலையில கொடுக்குறோம், த்ரீ இயர்ஸ் வாரண்டியோடையே. அதே மாதிரி இன்சைடாக கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் அதுக்கும் எங்கள்கிட்ட பேக்கேஜஸ் இருக்குது. நீங்கள் பேக்கேஜஸ் பார்க்கலாம். இது இன்டோர் கேமரா. இது எல்லாமே ரொட்டேட் பண்ணக்கூடிய கேமரா. ரொட்டேட் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். Just eighteen eight thousand eight hundred மாதிரி தான் வருது பேக்கேஜ் ப்ரைஸஸ்.
உங்களோட என்ன தொடர்பு? உங்களோட நம்பரையும் சொல்லிவிட்டீங்கன்னா உங்களோட கம்பெனி நம்பர்.
ஓ எங்கள் நம்பர் வந்து கம்பெனி நம்பர், எங்களோட பிரான்ச்சஸ் வந்து நம்பர் ஹண்ட்ரட் ஸ்டான்லி ரோட் ஜெஃப்னால இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பிரான்ச் வந்து நெல்லியடியில் இருக்குது, வீகோன் I T park private limited, Mahatma லேண்டில். எங்களோட contact number zero double seven zero three four seven eight double nine. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் திங்ஸ் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான கேமரா ஐடியாஸ் என்ன மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும் எல்லாமே எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் மாடல்ஸ் எல்லாம் நாங்கள் ஷோ பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் பார்க்கலாம். டிரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா குவாலிட்டியோடய உங்களுக்கு பார்க்கலாம்.
Okay, thanks.
Okay.
அப்படியே நாங்கள் இங்களையும் போகலாம். இங்களையும் வந்து நிறைய புதிய விதமான ஐட்டம்ஸ் இதில் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இதில் கூட வந்து பார்மசி அதுவெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரியான ப்ராடக்ட், இல்லை வித்தியாசமான பல ப்ராடக்ட் இருக்கிற வந்து நாங்கள் பார்த்துக்கலாம். தன்னியக்க எடை போடும் இயந்திரம் என்ற ஒரு இயந்திரம். இங்கே அந்த கரும்பு புளிகிற அந்த மிஷின் அதுவும் வந்து இங்கே இருக்குது. கரும்பு ஜூஸ் வந்து கொடுத்து கொள்கிறாங்க. சரி உறவுகளே, இந்த பகுதி ஒன்று காணொளியில் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொளியாக ஏனைய பகுதிகள், ஏனைய என்ன மாதிரியான விடயங்கள் இங்கு நடைபெற்றன என்பது சம்பந்தமான விடயங்கள் அனைத்தையும் பார்த்துக்கொள்ள முடியும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.